பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் தளபதி விஜய் அவரது ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு ஆற்காடு அண்ணா சிலை அருகில் கேக் வெட்டி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட தலைவர் பூக்கடை மோகன் கலந்து கொண்டு நூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலை வழங்கினார். படைச்சூழ நின்றிருந்த பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்ச்சிக்கு ஏடி சுரேஷ் தலைமை தாங்கினார். அமித் பாஷா, சிதம்பரம் உள்ளிட்ட கட்சி பொறுப்பாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தொடர் நிகழ்ச்சியாக ஆற்காடு பேருந்து நிலையத்தில் ஆற்காடு நகர பொறுப்பாளர்கள் வினோத் மற்றும் அஜித் தலைமையில் ஆற்காடு நகர இளைஞர் அணி தலைமை சார்பாக ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் இனிப்பு வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பூண்டி தினா, ஆற்காடு நகர இளைஞரணி நிர்வாகிகள் தளபதி அஜித்குமார், தளபதி சரவணன், ரமேஷ், தீபக், ரஞ்சித், ரிஸ்வான் என நகர ஒன்றிய மற்றும் அணி கழகத்தினர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.